சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். நாம் அனைவரும் சிவபிரானை வழிபடும்போது திருமுறைகள் ஓதி வழிபடுவோம். சிவ சிவ. தேவாரம். விளங்கிய சீர்பிரம்மம் ஊர் வேணுபுரம் புகலி வெங்குரு மேல் சோலை வலன் கவரும் தோணிபுரம் பூந்தராய் சிரபுரம் வன்புறவம் மண்மேல் கலங்கம் இல் ஊர் சண்பை கமல் காழி வயம் கொச்சை கழுமலம் என்று இன்ன இனங்குமரன் தன்னை பெற்று இமையவர் தம் பகை எரிவித்த இறைவன் ஊரே. திருவாசகம். பொய்ப்பால் நரம்பு கயிறாக மூளை என்புதோல் போர்த்த குப்பாயம் புக்கிருக்க இல்லேன் கூவிக்கொள்ளாய் கோவே. ஓ எப்பாலவர்க்கும் அப்பாலாம் என்னாரமுதே. ஓ அப்பா காண ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. திருவிசைப்பா. குருண்டவார் குழல் கோதைமார் குயில் போல் மிலற்றிய கோல மாளிகை திரண்ட தில்லை தன்னுள் திருமல்கு சிற்றம்பலவன் மருண்டு மாமலையான் மகள் தொல்ல ஆடுங்கூத்தன் மணிபுரை தரு திரண்டவான் குரங்கு என் சிந்தையுள் இடம் கொண்டனவே. திருப்பல்லாண்டு. சீரும் திருவும் பொலிய சிவலோக நாயகன் சேவடி கீழ் ஆறும் பெறாத அறிவு பெற்றேன் பெற்றதார் பெறுவார் உலகில் ஊரும் உலகும் கலர உளறி உமை மணவாளனுக்கு ஆழ்வாரும் விசும்பும் அறியும் பரிசு நாம் பல்லாண்டு கூறுதுமே.
பெரிய புராணம். வங்கமலி கடல் காரை காலின் கண் வாழ்வணிகர் தங்கள் குலத்தலைவனார் தன தத்தனார் தவத்தால் அங்கு அவர்பால் திருமடந்தை அவதரித்தாள் என வந்து பொங்கிய பேரழகு மிக புனிதவதியார் பிறந்தார். பஞ்சபுராண வழிபாட்டினை செய்து திருவருட் பயன் பெறுவோம். குடும்பத்திலுள்ள அனைவரும் ஒரு சில நிமிடங்களை ஒதுக்கி அவசியம் திருமுறைகளை பாடுவது அல்லது படிப்பது மிக எளிதாக செய்யக்கூடிய சிவ புண்ணியங்களில் ஒன்றாகும். திருவருட் துணையுடன் அவ அனைவரும் அவசியம் திருமுறைகளை பாடி படித்து பயன்பெற வேண்டுகிறோம். சிவ சிவ. திருச்சிற்றம்பலம்.